நம்ம யூஸ் பண்ற டிரஸ்ல இத்தனை வகையா? அதிகமா பயன்படுத்துற முதல் 10 வகை இப்ப பார்ப்போம். 10 different types of fabric names in textile industry. Fabric names explanations. Cotton, cotton சோகஸ்மெலி சுவாசிக்கக்கூடிய, மென்மையான, அன்றாட உடைக்கு ஏற்ற இயற்கை இழை. A breathable, soft natural fiber, perfect for everyday wear. பட்டு, சில்க் சோகஸ்மெலி பளபளப்பான, மென்மையான, ஆடம்பரமான தோற்றத்தை தரும் இயற்கை இழை. A lustrous, smooth natural fiber, known for its luxurious look. Linen, linen சோகஸ்மெலி குளிர்ச்சியான, உறுதியான, எளிதில் சுருங்கும் தன்மையுள்ள இயற்கை இழை, கோடைக்கு ஏற்றது. A cool, strong natural fiber that wrinkles easily, ideal for summer. Rayon, rayon சோகஸ்மெலி பட்டு போல தோன்றும், மென்மையான, செயற்கை மற்றும் இயற்கை இழை கலந்த துணி. A semi-synthetic fabric that looks like silk, known for its soft drape. Polyester, polyester சோகஸ்மெலி சுருக்கங்கள் விழாத, நீடித்த உழைப்புக்கு ஏற்ற, தண்ணீர் எதிர்ப்பு தன்மையுள்ள செயற்கை இழை. A wrinkle-resistant, durable, and water-repellent synthetic fiber. Denim, denim சோகஸ்மெலி உறுதியான, கனமான காட்டன் துணி, ஜீன்ஸ் மற்றும் ஜாக்கெட்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. A strong, heavy cotton fabric, widely used for jeans and jackets. Velvet, velvet சோகஸ்மெலி மென்மையான, பளபளப்பான மேற்பரப்புடன், ஆடம்பரமான தோற்றத்தை தரும் துணி. A soft fabric with a dense, shiny pile, giving a luxurious feel. Woolen, wool சோகஸ்மெலி மிருதுவான, சூடான, கம்பளி ஆடைக்கு ஏற்ற இயற்கை இழை. A warm, soft natural fiber, commonly used for cozy garments. Chiffon, chiffon சோகஸ்மெலி மெல்லிய, லேசான, வெளிப்படையான, பளபளப்பான துணி, மாலை நேர உடைகளுக்கு ஏற்றது. A sheer, lightweight, and slightly textured fabric, often used for evening wear. Lycra spandex, Lycra spandex சோகஸ்மெலி அதிக நீட்சித்தன்மையுள்ள, உடற்பயிற்சி உடைகளுக்கு ஏற்ற செயற்கை இழை. A highly elastic synthetic fiber, commonly used for sportswear. Okay, இதுல எந்த டைப் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னு கண்டென்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முதல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.